திருக்கோவில் சுற்றுலா போக போறீங்களா? நவகிரக கோவில்கள், பரிகார ஸ்தலங்களுக்கு ஒரு நிம்மதியான ஆன்மீக பயணம் போக இன்றைய அழையுங்கள் my divine tours.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
நம்ம மகாபலிபுரத்துல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் சாலுவான் குப்பன்னு இருக்கு ஒரு ஊர்.
ம்.
அந்த இடத்துல இருக்கிற முருகர் கோயில் தான் உலகத்திலேயே பழமையான முருகர் கோவில். எப்ப கட்டினா தெரியுமா? கிமு மூன்றாம் நூற்றாண்டு. நீங்க அந்த இடத்துல போய் கும்பிடணும்லாம் அவசியம் கிடையாது. உங்க காலடி மண் அந்த இடத்துல போய் பட்டிட்டு வர எப்படி உணர்றீங்கன்னு பாருங்க.
முருகருக்கும் பர்டிகுலரா ஏதாவது ஜெம் ஸ்டோன்ஸ் உண்டா சார்?
முருகருக்கு என்ன உகந்த ஸ்டோன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பவழம். இன்னும் எனக்கு வீரியமா பிடிக்கணும் சார் முருகரை, எனக்கு முருகருக்கும் எனக்கும் இருக்கிற பாண்டு வந்துட்டு இன்னும் அதிகமா வரணும் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரூபி. நம்ம கேட்டா முருகர் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் செய்யணும், நமக்கு அவரோட நேர்பார்வை நமக்கு படணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா டார்காய்ஸ். அந்த வேல் சிம்பிள் செஞ்சுட்டு நடுவுல வந்துட்டு டார்காய்ஸ் ஸ்டோன் ஒட்டுங்க. ஒட்டினீங்கன்னா முருகருக்கு உகந்த ஒரே stone, first premium stone turquoise.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு பால உபாசகர் ஜெம் கார்த்திக் ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களையுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
நீங்க தொடர்ந்து பல ஜெம் ஸ்டோன்ஸை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா சார்? சிவன் அப்படின்னாலே வந்து எப்பயுமே லிங்கம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முருகருக்கும் பர்டிகுலரா ஏதாவது ஜெம் ஸ்டோன்ஸ் உண்டா சார்?
ஆ இருக்கு மேடம். இப்போ எப்படி நம்ம இப்போ விஷ்ணுன்னு கேட்டிங்கன்னா சாலகிராமம் வச்சிருப்போம், சிவனுக்கு லிங்க வழிபாடு இருக்கு.
என்னது சார்? ஆ
உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது ஆக்சுவலாக. முருகருக்கு என்ன உகந்த ஸ்டோன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பவழம்.
ஆ
எல்லாம் நினச்சிப்பாங்க செவ்வாய் தான், செவ்வாய்க்கு உகந்த கடவுள் முருகர், புரியுங்களா?
முருகர்.
அப்போ செவ்வாயினால இவர் தான் பவழம். அப்படி எடுத்துக்கோங்க நீங்கள். ஃபர்ஸ்ட் நான் அப்படி வந்துடுறேன் உங்களுக்கு.
ம்
ஃபர்ஸ்ட் உகந்த முருகருக்கு உகந்த ஸ்டோன், முருகரை நீங்கள் வந்துட்டு கெட்டியாக பிடிக்கணும், உங்களுக்கு முருகரோட அருள் ப பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பவழம். இன்னும் எனக்கு வீரியமாக பிடிக்கணும் சார் மு முருகரை, எனக்கு எனக்கும் முருகருக்கும் நான் ஏற்கனவே சொன்ன பாண்டு, முருகருக்கும் எனக்கும் இருக்கிற பாண்டு வந்துட்டு இன்னும் அதிகமாக வரணும் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரூபி.
ம் ஓ
சார் எனக்கு வந்துட்டு தடங்கல்கள் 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 யார் தகர்த்தறிவா? அப்பனுக்கே மந்திரம் சொன்னவர் யார் உங்களுக்கு?
வந்து முத்தையா.
புரியுதுங்களா? அப்போ தடங்கல்கள் யார்? எனக்கு இன்னும் அறிவு வளரணும் சார், எனக்கு வந்துட்டு தடங்கல்கள் சின்ன சின்ன விபத்துகள் நடக்குது, தடங்கல்கள் வருது, எனக்கு வந்துட்டு முருகர்கிட்ட வந்துட்டு நான் இருக்கேன் சார், நெருங்கி இருக்கேன், ஆனால் அவருடைய அருள் வந்துட்டு எனக்கு பூ பரிபூர்ண அருள் கிடைக்கல சார். நான் விரதம் இருக்கேன், எல்லாமே முருகரை நோக்கி இருக்கேன், ஒரு சஷ்டி விரதம் விடுறதில்ல, எல்லாமே பண்ணுறேன் சார், ஆனால் முருகன் அருள் எனக்கு கிடைக்கல சார் அப்படின்னீங்கன்னா உலகத்திலேயே முருகரை பிடிக்க பிடிக்கக்கூடிய ஒரே உகந்த ஸ்டோன் என்னன்னு கேட்டிங்கன்னா டார்காய்ஸ்.
ஓகே.
டார்காய்ஸ் டார்காய்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னா முருகரோட நேரடியான ஒரு உங்களுக்கு கம்யூனிகேஷனே கிடைக்கும். டார்காய்ஸ் ஆட்டம் ஒரு தடங்களை தகர்த்தெறிகிற, அதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதாவது விபத்தையே தடுக்கக்கூடிய ஒரு ஸ்டோன் எதுன்னு கேட்டிங்கன்னா டார்காய்ஸ்.
ம்.
ஆமாம், உலகத்திலே நம்ம நம்ம இந்தியா மட்டும் கிடையாது, இந்தியாவில் வந்துட்டு ரொம்ப யூஸ் பண்ணுறது கம்மி. ஏன்னா செலிப்ரிட்டிஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
பா நம்ம பாலிவுட் செலிப்ரிட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்திய ஆர்டிஸ்ட் எல்லாரும் கம்யூனிட்டியே கிடையாது. அக்ஷய்குமார்லேருந்து எல்லாம் ஃபேமஸ், ஷாருக் கான், சல்மான் எல்லாமே வந்துட்டு டார்காய்ஸ் யூஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
அமிதாப் பச்சன் முதல் கொண்டு. ஸோ டார்காய்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தடங்கல்கள், ஆக்சிடென்ட் ஆகாது, நெகட்டிவ் வந்துட்டு it don't allow negative. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கும் உங்களோட ஆப்பனண்ட், உங்களுக்கு நீங்கள் யாரை நோக்கி நீங்கள் இருக்கீங்களோ அவங்களுக்கும் கம்யூனிகேஷனை வந்துட்டு யார் வந்துட்டு அந்த தொடர்பு ஏற்படுத்துவாங்கன்னு கேட்டிங்கன்னா டார்காய்ஸ்.
ம். ஆமா.
அதனால தான் வெளிநாட்டில் என்றைக்கும் வந்துட்டு டார்காய்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. பெட்ரோல் டேங்க்லேயே போட்டு வச்சுருப்பாங்க டார்காய்ஸ், ஆக்சிடென்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஓ.
ஆமாம் ஆமாம், டார்காய்ஸ் வந்துட்டு நேர்ம எதிர்மறை விஷயத்தை அளவே பண்ணாது உங்களுக்கு. ஒன்லி நேர்மறையான விஷயத்தை மட்டும்தான் டார்காய்ஸ் அலோவ் பண்ணும். முருகருக்கு வந்துட்டு வேல் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
வேலில் வந்துட்டு எந்த விஷயம் எங்கே வந்துட்டு நீங்கள் டெக்கரேட் பண்ணியிருந்தாலும், எந்த நவரத்தங்களால் டெக்கரேட் பண்ணியிருந்தாலும் நடுவில் வந்துட்டு டார்காய்ஸை டெக்கரேட் பண்ணுங்க. குட்டியூண்டு வேல் பண்ணுங்க, அந்த வேலில் வந்துட்டு டார்காய்ஸ் வைங்க, டாலராக போட்டுக்கோங்க. உங்களோட நேரடி பார்வை, முருகரோட நேரடி பார்வை உங்கள் மேலே படும்.
ம்.
டார்காய்ஸுக்கு வந்துட்டு நிறைய பேர் இது எந்த ஒரு இதுலேயும் வந்துட்டு நம்ம நினச்சிட்டு இருப்போம், எதுலேயுமே சொல்லலையே டார்காய்ஸை பற்றின்ட்டு. முருகருக்கு உகந்த மிக மிக உகந்த ஸ்டோன். முருகரை நீங்கள் வந்துட்டு உங்களோட, அதாவது நம்ம யாரையும் கட்டுப்பாட்டில் எடுத்துட்டு வர முடியாது, ஆனால் அன்பால் கட்டுப்படுத்த முடியும்.
கட்டுப்படுத்தணும்.
புரியுதுங்களா? யாரையும் வந்துட்டு அதிகாரத்தால் எந்த ஒரு சக்தியும் நீங்கள் வந்துட்டு கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் உங்களால் அன்பால் கட்டுப்படுத்த முடியும் முருகரை. நம்ம கேட்டால் முருகர் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் செய்யணும் நமக்கு, அவரோட நேர்பார்வை நமக்கு படணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டார்காய்ஸ். அந்த வேல் சிம்பிள் செய்யுங்க. அந்த வேல் சிம்பிள் செஞ்சுட்டு நடுவில் வந்துட்டு டார்காய்ஸ் ஸ்டோன் ஒட்டுங்க. ஒட்டினீங்கன்னா முருகருக்கு உகந்த ஒரே stone, first premium stone turquoise. பவழம் வந்துட்டு காமன். பவழம் வந்துட்டு எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியும். பவழம் வந்துட்டு முருகர் செவ்வாய், செவ்வாய்னாலே பரிகாரத்துக்கு யாரை சொல்லுவோம்? திருச்செந்தூர் போவோன்னு சொல்லுவோம், முருகரை புடின்னு சொல்லுவோம்.
தெரிஞ்சு.
புரியுதுங்களா? அப்புறம் என்ன பண்ணுவோம்? துர்கையை புடின்னு சொல்லுவோம் உங்களுக்கு. ஸோ அவ அதுதான் உங்களுக்கு ரூபி. அதுக்கு அடுத்து, ஏன்னா ரூபி வந்துட்டு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாண்டு. உங்களுக்கும் ஆப்போனண்ட்டுக்கும் இருக்கிற கம்யூனிகேஷன் எது தொடர்பு தொடர்பு படுத்தும்னு கேட்டிங்கன்னா ரூபி. ஆனால் இதை மீறி உங்களுக்கு அபரிதமான உங்க உங்களுக்குள்ள ஒரு வேலன்த்து, நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்க, உங்களுக்கு திருப்பி ரிப்ளை கிடைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க.
ம்.
முருகர்கிட்ட இருந்து உங்களுக்கு ரிப்ளைவே கிடைக்கும். எந்த ஸ்டோன் கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா டார்காய்ஸ். இது யாருக்குமே இப்போ டார்காய்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது.
டார்காய்ஸ் தெரியாது நிறைய பேருக்கு, பாக்கி ஸ்டோன்லாம் தெரியும். டார்காய்ஸ் வந்துட்டு ஒரு நிறைய டூப்ளிகேட் தான் வரும், பெரிய பெரிய ரேட்லாம் கிடையாது, அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் டார்காய்ஸ்.
ம்.
நீங்கள் முருகர் பக்தர் எல்லாருமே டார்காய்ஸ் யூஸ் பண்ணுங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் சஷ்டி விரதம் எப்படி இருந்திருப்பீங்க, என்ன இருந்திருப்பீங்கன்னு தெரியாது.
ம்.
கையில் டார்காய்ஸ் ஒரு வேல் ரிங்கு போட்டுட்டு முருகர் முருகரை நோக்கி நீங்கள் விரதமோ தவமோ இருந்து பாருங்க, உங்களுக்கு எப்படியாப்பட்ட மாற்றங்கள் உடலளவும் மனளவும் உணர்வீங்கன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இதை மட்டும் நான் கண்கூடாக வந்துட்டு ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்த்து சொல்லக்கூடிய விஷயங்கள். நான் இதெல்லாம் போட்டுட்டு வரணும்னு ஆசை தான், புரியுதுங்களா? நல்லா இருக்காது, நம்ம வண்டியில் வரோம், இங்கே வரோம், ட்ரா மாற்றி மாற்றி போவோம் நம்ம. ஸோ அப்போ நம்ம ஒரு லிமிட்டுக்கு மேலே மோதிரமோ உடம்புல போட்டிருந்தோன்னு வச்சுக்கோங்க, பார்க்குறவங்களே நம்ம ஒரு மாதிரி பார்க்குறாங்க.
ம்.
ஸோ அதனால தான் நான் ஒரு சில மோதிரம் போட்டுட்டு வரல, இல்லைன்னா நான் அது போட்டுட்டு வந்து காட்டியிருப்பேன் டார்காய்ஸ். நான் அடுத்த வாட்டி வரும்போது காட்டுறேன் அது அந்த டார்காய்ஸ் அந்த வேல் மோதிரம் பாருங்க.
கண்டிப்பா. பவழம் அப்படிங்கிறத எல்லாருமே பயன்படுத்தலாம்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா சில பேருக்கு அது வந்து பாசிட்டிவான அந்த வைப்ரண்ட்டை கொடுக்கறது இல்லையோ சார்?
ஆமாம் மேடம், பவழம் வந்துட்டு கொஞ்சம் கோவத்தை ஏற்படுத்தும் மேடம்.
ம்.
சிலருக்கு, எல்லாருக்கும் கிடையாது. உங்களுக்கு சிலருக்கு வந்துட்டு ஒன்றும் கெடுதல் பண்ணாது, எந்த ஜெம் ஸ்டோனும் கெடுதல் பண்ணாது. நான் ஏற்கனவே சொல்லுவேன், நீலம் வைரம் அது கூட கெடுதல் பண்ணாது. உலகத்திலேயே வந்துட்டு அடிமைத்தனத்தை உடைக்கக்கூடிய ஒரே ஸ்டோன் எதுன்னு கேட்டிங்கன்னா நீலம் தான்.
ம்.
உங்களுக்கு ஒருத்தன் கெட்ட ஒரு சக்தி பண்ணியிருக்கான், உங்களுக்கு நீங்கள் நீலம் போட்டிங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவன் பண்ண திருப்பி அவனையும் அடிச்சிடும்.
ம்.
ப்ளூ சாஃபயர் இதை போட்டிருக்கான் பாரு, ப்ளூ சாஃபயர் டார்காய்ஸும் ஒரே வேலையை செய்யும். முருகர் எப்படி நம்மளை காப்பாற்றுவாரோ ப்ளூ டார்காய்ஸ் வந்துட்டு காப்பாற்றும், ப்ளூ சாஃபயர் வந்துட்டு உங்களை காப்பாற்றும்.
ம்.
ஆனால் பவழம் வந்துட்டு கொஞ்சம் கோபத்தை வந்துட்டு தூண்டும். உங்களுக்கு ரெண்டு ஸ்டோன் மட்டும்தான் பார்த்து போடணும். நீலம் மட்டும் தோஷம் இல்லாமல் போடணும், வைரம் தோஷம் இல்லாமல் போடணும். எந்த நவரத்னமும் உங்களை கீழே தள்ளாது. ஆனால் ஒரு சில ஸ்டோன் கோபத்தை உண்டாக்கும், அடிக்ஷனை கொடுக்கும் ஒரு சில ஸ்டோன். ராகுக்கு இது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வைடூரியம் கோமேதகம், அது நீங்கள் சேர்த்து ஒரு எப்பயுமே கல்யாணம் ஆகிட்டு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிட்டும் போட்டிங்கன்னா உங்கள் அடிக்ஷன் வேறு மாதிரி ஒரு செக்ஷுவல் அப்படியே ட்ராவலிங்கை கொடுக்க ஆரம்பிச்சிடும் மைண்டு. ஸோ அது போல் ஒரு மாற்றத்தை ஒரு சில ஸ்டோன் கொடுக்குமே தவிர நைன்ட்டி பர்சன்ட் உங்களை வந்துட்டு கெடுதல் பண்ணாது. பவழம் கோபம் ஏற்படுத்தும், ஒரு சிலருக்கு வந்துட்டு கோபம் ஏற்படுத்தும். நீங்கள் அந்த கோபம் ஏற்படுத்தினா பவழத்தை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ ஒருத்தவங்க வீட்டில் பத்து பேர் இருக்காங்க, ரூபி நல்லா இருப்பார், ரூபி போட்டதுலேருந்து ரொம்ப அந்த வீட்டை கண் தன்னோட கண்ட்ரோல் எடுத்தணும்னு நினைப்பார். மிலிட்ரி மிலிட்ரி சிஸ்டம் ஆட்டம், ஏய் அங்கேயே உட்கார உட்காராத, அதை செய்யாத இதை செய்யாத, சும்மா நோண்டினே இருப்பார், கமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ஓகே. ஓகே. இத பண்ணாத.
Administration power. So ரூபிக்கிட்டையும் இப்படி ஒரு பவர் இருக்குது, புரியுதுங்களா?
ம். ம்.
அப்போ நீங்கள் போடும்போது அந்த ஸ்டோன்லாம் ஒரு சில விஷயங்கள் பார்த்து கரெக்டாக போடணும். எந்த ஸ்டோனும் உங்களுக்கு கண்டிப்பாக கெடுதல் பண்ணாது. ஸோ பவழமும் கெடுதல் பண்ணாது. கவலம் பவழம் மட்டும் it's belongs to calcium, hundred percent calcium. முத்து எப்படி உங்களுக்கு சொல்கிறோம் கால்சியம், பவழமும் கால்சியம் தான். மனிதனோட பேக் போன் தான் பவழம்.
ம்.
ஸோ முருகருக்கு உகந்தது வந்துட்டு பவழம்.
ஸோ தாராளமாக யூஸ் பண்ணலாம் பவழம். சிலருக்கு கொஞ்சம் கோவம் மட்டும் வரும், அதை நீங்கள் வந்துட்டு அந்த டோசேஜ் வேணால் கம்மி பண்ணிவிடுங்க.
முருகருக்கான கோவில்கள் அப்படின்னு நிறைய இருக்கு சார். இப்ப நிறைய பேருக்கு பிடிச்ச கோவில் அப்படின்னா வடபழனி, திருச்செந்தூர், சிவாபுரி நிறைய கோவில்கள் இருக்கு. ஆனா நீங்க போய் வியந்த கோவில், இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவில் அப்படின்னா எந்த கோவில சொல்லுவீங்க?
இருக்கு மேடம். உலகத்திலே பழமையான கோயில் மேடம், நிறைய பேருக்கு தெரியாது.
முருகன், முருகனுடைய கோவில்.
ஆமாம் ஆமாம், உலகத்திலேயே நம்ம மெட்ராஸில் தான் இருக்கு.
ஆ எங்க?
உலகத்திலேயே பழமையான கோயில் வந்துட்டு நம்ம மகாபலிபுரத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் சாலுவான் குப்பம்னு இருக்கு ஒரு ஊர், கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாம்.
ம்.
மகாபலிபுரத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தான், அது ஒரு கிராம மாட்டம் தான்.
ம்.
அந்த இடத்துல இருக்கிற முருகர் கோயில் தான் உலகத்திலேயே பழமையான முருகர் கோவில். எப்போ கட்டினா தெரியுமா? கிமு மூன்றாம் நூற்றாண்டு. புரியுதுங்களா? ஏசி கிடையாது, பிசி, பிஃபோர் கிறிஸ்ட், கிமு மூணாம் நூற்றாண்டுல கட்டின கோயில் அது. எப்போ கண்டுபிடிச்சாங்க தெரியுமா? ரொம்ப வருஷம்லாம் இல்லை, ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் அந்த கோயிலை கண்டுபிடிச்சி வெளியில் எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஓ.
ஸோ ப முருகருக்கு பழமையான கோயில் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலேயே, இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகத்திலேயே பழமையான கோயில் சாலுவாங்குப்பம் தான். இது நிறைய பேருக்கு தெரியல. இன்னும் என்ன, அந்த இடத்துல பூஜை கீஜெல்லாம் பண்ணலை, உங்களுக்கு நோண்டி எடுத்திருக்காங்க, செஞ்சுருக்காங்க. இதை வந்துட்டு சில விரோதிகள், சமூக விரோதிகள் கூட அங்கே இருந்த ஒரு சில அந்த வேர் கற்கள் எல்லாம் கூட உடைச்சிட்டாங்க.
ஓ.
ஸோ அது கொஞ்சம் இப்போ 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 கொஞ்சம் பராமரிப்பு பண்ணுறாங்க. இப்போ கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் விட்டாங்க.
ம்.
இப்போ யுனெஸ்கோவே அற அதை வந்துட்டு அங்கீகாரம் பண்ணியிருக்கான். யுனெஸ்கோ வந்துட்டு சும்மா எல்லா விஷயத்தையும் அங்கீகாரம் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த சாலுவாங்குப்பம் முருகர் கோயில் வந்துட்டு என்ன அப்படின்னா ரொம்ப பழமையானது. நீங்கள் அந்த இடத்துல போய் கும்பிடணும்லாம் அவசியம் கிடையாது. உங்கள் காலடி மண் அந்த இடத்துல போய் பட்டிட்டு வரட்டும், எப்படி உணர்றீங்கன்னு பாருங்க. ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷம் கிடையாது. அதாவது ஒரு ஆறு அரசர்கள் மாறி மாறி கட்டினதோட எவிடன்ஸ் வந்துட்டு அந்த இடத்துல இன்னும் இருக்கு.
ம். ஓ.
ஒவ்வொரு கற்கள் சொல்லுவோம் பார்த்தீங்களா, சுண்ணாம்பு கற்கள், செங்கற்கள், செங்கற்கல்ல வந்துட்டு சுண்ணாம்பு தடவன செங்கற்கள், மண் தடவன செங்கற்கள், அது போல் வந்துட்டு ஆறு லேயர் வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த இடத்துல.
ம், ம்.
ஸோ அது ஆனால் இது வந்துட்டு உண்மை, மூணாம் நூற்றாண்டு தான், கிமு மூணாம் நூற்றாண்டு தான் அந்த கோயில் கட்டினது. இந்த வரலாற்றில் வந்துட்டு எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் இதை ஏன் வந்துட்டு இன்னும் வந்துட்டு மக்களுக்கு இதை பெரிய அளவு தெரியப்படுத்தலை அப்படிங்கிறது வந்துட்டு ஆச்சரியமா இருக்குது. ஆனால் யுனெஸ்கோவுக்கு தெரியும், யுனெஸ்கோவும் அங்கீகாரம் கொடுத்துட்டான்.
ம்.
ஸோ இந்த கோயில் வந்துட்டு கண்டிப்பாக எல்லாமே அந்த கோயிலில் வந்துட்டு பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணுறதில்ல. ஆனால் கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் நம்ம முருகரோட தீவிர பக்தர்கள், முருகர் தீவிர பக்தர்கள் எல்லாருடைய கால் பாதங்களும் பட வேண்டிய இடம் சாலுவான் குப்பம்.
அது.
ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க, நீங்கள் உணர்வீங்க.
ம்.
எப்பவுமே நம்ம சொல்லுவோம், மற்றதை உணர்வோமோ உணர மாட்டோமோ, முருகரை வந்துட்டு உணர்வீங்க.
உணர்வீங்க.
இப்போ நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருக்கோம். நம்ம அவரை நினைக்கும் போதே ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு நம்ம கண்ணில் தெம்படும்னு கேட்டிருப்போம், கரெக்டுங்களா?
ம். ம்.
ஸோ நீங்கள் சாலுவாங்குப்பம் போகும்போது நீங்கள் அந்த காலில் வந்துட்டு செருப்பை காட்டிட்டு அந்த மண் மண்ணில் சும்மா காலை வச்சு பாருங்க, you will feel.
உங்களுக்கும் முருகருக்கும் பர்சனலா ஏதாவது கனெக்ஷன் இருக்கா சார்?
அப்பு இல்லை மேடம், என்னோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா கார்த்திகேயன் தான், உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
என்னோட எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வந்துட்டு தீவிர முருக பக்தர். என்னோட அண்ணன் பேர் வந்துட்டு செந்தில்குமார், த என்னோட பேர் கார்த்திகேயன், தங்கச்சி பேர் லக்ஷ்மி. ஸோ எங்கள் வீட்டில் வந்துட்டு முருகரோட பேர் தான் நிறைய பேர் இருக்கும் வீட்டில் எல்லாமே.
ம்.
ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு நினச்சிட்டு இருந்தேன், எனக்கு வந்துட்டு தீவிர பக்தர் வந்துட்டு நான் பெருமாளோட பக்தர் தான்.
ஓ.
எனக்கு வந்துட்டு நான் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் பெருமைக்கெல்லாம் சொல்ல, உங்கள் மீடியா மூடி மீடியா மூலமாக சொல்லியிருக்கேன். நான் ஒரு டைம் பிஸ்னஸ்லாம் பண்ணி கீழே விழுந்து ஒன்றுமே இல்லாமல்லாம் இருந்தேன். அந்த டைம் நான் இப்படி கேட்பேன் பெருமாள்கிட்ட, நீங்கள் நம்ப மாட்டீங்க, திருப்பதி ஆட்டம் உலகத்தில் யாருமே கிடையாது மேடம். முருகர் வேற விஷயம், அது வேற விஷயம். இப்படி கேப் கேட்டிருக்கேன் நான் பெருமாள்கிட்ட, ஐயோ நாளைக்கு எனக்கு இதை பண்ணி ஆணுமே அப்படின்னு. இப்படி தான். நீங்கள் நம்ப மாட்டீங்க மேடம், எனக்கு கீழே ஒரு பொன் கோல்டு கிடைக்கும் மேடம். ஒரு இன்சிடென்ட் கிடையாது, பல இன்சிடென்ட். தீவிர பெருமாள் பக்தர். ஆனால் அப்படியே நாளடைவில் என்னையும் அறியாமல் என்ன பண்ணிட்டேன், நான் வந்துட்டு அப்படியே சிவனை நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
பயணம்.
ஸோ சிவன் கெட்டிமாக பிடிச்சிட்டார். சிவன் கெட்டிமாக பிடிச்சி சிவன் லெவலில் போயிட்டு வேற மாதிரி போகிறேன். சிவனில் அப்படியே இறங்கி ஸ்பிரிச்சுவலில் நல்லா போயிட்டு இருக்கேன். அப்போது முருகரை பற்றி எல்லாம் நிறைய பேசுகிறாங்க, தேறாங்க, எனக்கும் வருது. அப்போ நான் என்ன நினச்சிக்கிறேன், பாடுறா நம்ம எல்லா சுவாமியும், விநாயகர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஐயப்பன் சபரிமலைக்கு நிறைய வருஷம் போயிருக்கேன், பதினாறு வருஷம் போன அந்த ஹெல்த் இஷ்யூவால் இப்போ போக முடியுது ஒரு பத்து வருஷமா. ஸோ இவ்வளோ பண்ணுறோமேடா, நம்ம முருகரை வந்துட்டு கண்டுக்காமையாக இருந்திருக்கோமே இவ்வளோ நாள். நீங்கள் நம்ப மாட்டீங்க, எனக்கு தெரிஞ்சும் தெரியாமலையும் அப் டு பத்து வயசுலேருந்து இன்னி மட்டும் நான் ஒரு விஷயம் பண்ணுறேன்.
என்னது sir?
At the age of ten, பத்து வயசுல இருந்து பத்து வயசுல இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு, பத்து வயசுலேருந்து எனக்கு இப்போ வந்துட்டு ஐம்பத்தாறு வயசு முடிய போகுது. இன்னி மட்டும் நான் முருகரை வந்துட்டு கண்டுக்கவே இல்லையா, நம்ம எப்படி கண்டுக்காம விட்டோம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு நாள் திடீர்னு நான் யோசிக்கிறேன், நம்ம முருகரை டெய்லி நினைக்கிறோம், ஆனால் நம்மளை அறியாமல் நினைக்கிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாய் தண்ணி குடிக்கும் போது முருகரை நினச்சிட்டு தான் முருகான் தான் குடிக்கும். பத்து வயசுல இருந்து ஒரு சாப்பாடு சாப்பிடும்போது முருகான் தான் சாப்பிட்ருக்கேன். ஒரு காஃபி சுட சுட குடிக்கும்போது முருகான் ஃபர்ஸ்ட் வாய் வச்சுட்டு தான் குடிப்பேன் காஃபி. ஆனால் இந்த விஷயம் என்னையும் அறியாம கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா நான் செஞ்சுட்டு இருக்கேன். எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா?
ம்.
அப்புறம் நினைக்கிறோம் நம்ம இவ்வளோ விஷயங்களை முருகனை பத்தி நினைச்சிட்டு இருக்கோம், அப்போ நம்மளை அறியாமையா நம்ம கூட இருக்கார் பார்த்தீங்களா அவரு. அதே போல திருமுல்லைவாயில்ல வந்துட்டு எனக்கு ஒரு அப்போ நான் சின்ன பையனா இருக்கும்போது ஒழுங்கா படிக்க மாட்டேன்னு ஒரு கோயில் சுத்த சொன்னாங்க ஒருத்தங்க. அப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோயிலை வந்துட்டு சுத்த ஆரம்பிக்கிறேன். கோயில் தனி பிரகாரம் இருக்கு, ஆஞ்சநேயரை சுத்திட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சனீஸ்வரர்லாம் ஆஞ்சநேயரை சுத்திட்டு வா, தனி சன்னதின்னு. அந்த கோயில் உள்ள போயிட்டு திருமுல்லைவாயில்ல அந்த கோயிலில் போயிட்டு டெய்லி சுத்துறேன், மாச கணக்காக சுத்துறேன், வருஷ கணக்காக சுத்துறேன். டெய்லி சுத்த உடனே கீழே அவரை பார்ப்பேன், இத்தினூண்டு இருக்கும், அவரை குனிஞ்சு பார்ப்பேன், ஆஞ்சநேயர் தான்.
ஆஞ்சநேயர் தான். ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, ஆறு வருஷம் சுத்தினேன். டெய்லி சுத்து சுத்தத்துக்கு முன்னாடி அவர் குனிஞ்சு பார்ப்பேன், சுத்துவேன். கடைசியில பார்ப்பேன், குனிஞ்சு பார்ப்பேன், முடியும் போது சுத்திட்டு வருவேன். எத்தனை சுத்து சுத்துறேன்னே தெரியாது. பத்து நிமிஷம் சுத்துவேன், பதினஞ்சு நிமிஷம் சுத்துவேன், அரை மணி நேரம் சுத்துவேன். ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது அப்படி படிக்கும்போது நான் வருஷ கணக்காக சுத்திருக்கேன். நீங்க நம்ப மாட்டீங்க. கடைசியில முடிச்சிட்டு போகலாம் ஒரு நாள் ரொம்ப திடீர்னு பார்க்குறேன். சாஷ்டாங்கமா நான் அன்னைக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அவரை கும்பிடுறேன். அந்த இடத்துல முருகர் இருக்கார்.
ம்.
ஆறு வருஷம் சுத்தி இருக்கேன் மேடம், ஒரு நாள் ரெண்டு நாள் மேடம் இல்லை மேடம். அந்த கோயில்ல இருக்க எல்லாருமே எனக்கு தெரியும் மேடம்.
ம்.
அப்போ அவங்க கேட்குறேன், இங்கே வந்துட்டு ஆஞ்சநேயர் இருந்தார், எங்க காணோம்? ஆஞ்சநேயர் இல்லப்பா, அது முருகர் தான். ஆறு வருஷம் சுத்தி இருக்கேன் மேடம். ஆனால் என் கண்ணுக்கு எப்படி தெரிஞ்சாருன்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயரை தான் தெரிஞ்சார் அவர்.
ஆஞ்சநேயர்.
ஆறு வருஷம். இது வந்துட்டு உண்மை. அப்போ முருகரோட தொடர்பு பார்த்தீங்களா உங்களுக்கு? ஸோ முருகர் வந்துட்டு என்ன அப்படின்னீங்கன்னா, கண்கூடா நீங்கள் ஆ ஆத்மார்த்தமாக அவருக்கு மனசால ஒரு செய்யணும்னு நினச்சிங்கன்னா கூட உங்களுக்கு செஞ்சிருவாரு.
பாலா உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் நீங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு மூன்று ஆறு மூன்று ஒன்பது ஏழு ஒன்று என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் மற்றும் தங்கள் தற்போது வசிக்கும் ஊரை எங்களுக்கு டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே பதில் அனுப்பப்படும்.